இப்போது உங்கள் வாழ்க்கை கடினமாக இருக்கிறதா? எதையும் செய்வதற்கு மனம் வரலையா? உன் முன் வழி தெரியலையா? அது சரி. நீ மட்டும்தான் அப்படி கஷ்டப்படுற ஒருத்தர் என்று என்னாலே இந்த நேரத்தில் பலரின் எண்ணம் இதுதான். ஆனால் ஒரு ரகசியம் இருக்கு. கடினமான நாள் உன்னை உடைக்க வரல, உன்னை உருவாக்க வருது. நீ இன்று சந்திக்கிற வலி நாளை உன்னை வலுவான மனிதனாக மாற்றப் போகுது. நீ இன்று தாங்குற கஷ்டம் நாளை உன்னை யாராலும் தடுக்க முடியாதவராக மாற்றப் போகுது. நினைவில் வைத்துக்கொள், கடினமான சூழ்நிலை என்றால் உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரப்போகிறது என்ற சிக்னல். நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும் இந்த தருணம் ஒரு நாள் நீயே இதுதான் எனக்கு வலிமை கொடுத்தது என்று சொல்லப் போகிறாய். அதனால கைவிடாதே. குறைந்த வேகத்திலாவது செல்லு, ஆனால் நிற்காதே. ஏன்னா நீ தொடர்ந்து நின்று போராடுற ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை ஒரு சிறிய கதவை திறக்குது. அந்த கதவு தான் உனக்கு சம்பளம், உனக்கு வெற்றி, உனக்கு புதிய வாழ்க்கை. கடினமான சூழ்நிலை எப்போதும் உன்னை சோதிக்க வராது, உன் உண்மையான வலிமையை உனக்கு காட்ட வருது. கஷ்டமா? சரி, அது முடியாமல் இல்லை, அது கடக்கப்பட வேண்டியதுதான். ஒரு நாள் நீ இந்த கஷ்டத்தை தாண்டி நின்று உன்னை நீயே பாராட்டப் போகிறாய். நம்பு, நட, முடியும்.